Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் செவன் ஸ்கிரீன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வாட்ஸ்அப்பில் அடுத்தவருடைய மெசேஜை எப்படி நம்ம மொபைலில் பார்க்குறன்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வாட்ஸ்கேன் அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். நான் அந்த ஆப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதுனால ஓப்பன் கேட்குது. அதில் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கியூஆர் கோட் அப்படி வரும். என்கிட்ட ரெண்டு மொபைல் இருக்குது. இந்த மொபைலில் இருக்க மெசேஜை இந்த மொபைலில் நான் ரீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த மொபைலில் நம்ம வாட்ஸ்அப் ஸ்கேன் அப்படின்ற ஆப்குள்ளே போகிறோம். ஆப் ஓப்பன் ஆகுது. அதில் ஒரு கியூஆர் கோடு, இந்த வாட்ஸ்அப் கோட் ஜென்ரேட் ஆகிடுச்சு. நம்மளோட இன்னொரு மொபைலில் அதில் போயிட்டு வாட்ஸ்அப் வெப் அப்படின்றத கிளிக் பண்ணோம்னா நமக்கு ஒரு கியூஆர் ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லும். அதை நம்ம மொபைலில் ஸ்கேன் பண்ணோம்னா அந்த கியூஆர் கோட் ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் நாம் என்ன மெசேஜ் அனுப்பிச்சாலும் அது வந்து நம்மளுக்கு ரிசீவ் ஆயிரும். ஸோ யார் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்கன்ற பற்றி தெரியும்.
ஸோ வாட்ஸ்அப் மூலிமா அடுத்தவருடைய மெசேஜை எப்படி ரீட் பண்ணுறதுன்ற பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.